நம்மளோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல் சும்பு இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் அந்த ஹோட்டலின் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த முதியவர் கேட்டார் மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று உரிமையாளர் சொன்னார் மீன் குழம்புடன் ஐம்பது ரூபாய் மீன் இல்லாமல் இருபது ரூபாய் என்று கிழிந்த சட்டை பாக்கெட்டில் இருந்து கசங்கிய பத்து ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார் இதுவே என் கையில் உள்ளது இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மட்டும் போடுங்க பெரும் அன்னமானாலும் பரவாயில்லை மிகுந்த பசி நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள் தொண்டையே நடுங்குகிறது அந்த ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார் அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டே நின்றேன் அவர் கண்களில் இருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன நீ ஏன் அழுகிறாய் அந்த வார்த்தையை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டு சொன்னார் எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன் எனக்கு மூன்று குழந்தைகள் இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் குழந்தைகள் மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறார்கள் நான் குவித்த ஒவ்வொரு பைசாவும் அவர்களின் உயர்வுக்காக செலவழித்தேன் அதற்காக என் இளமையும் இருபத்தி எட்டு ஆண்டுகால பௌதிக வாழ்க்கையும் இழந்து புலம்புகின்றேன் புலம்பெயர்ந்த எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டுவிட்டு போய்விட்டால் சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பித்ததிலிருந்து என் மகன்கள் மகள்கள் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்து விட்டார்கள் நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தேன் மெல்ல மெல்ல என்னை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள் எனக்கு வயதாகிவிட்டதல்லவா குறைந்தபட்சம் என் வயதிற்காவது மரியாதை கொடுத்திருந்திருக்கலாம் அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்கே செல்வேன் அப்படியும் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை சாப்பாடு கண்ணீரும் உப்பு கலந்திருந்தது பேர குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில் அதே வேதனை அடுப்பில் எங்கும் வாழ முடியாத போது அந்த இரவும் பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கல்லால் கட்டப்பட்ட இந்த வீடு ஆனால் நான் என்ன செய்வது மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்குப்போக்கில் திருடனாக முத்திரை குத்தப்பட்டேன் மகன் கோபமடைந்தான் நல்ல வேலை கை நீட்டவில்லை அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை அது என்னுடைய அதிர்ஷ்டம் அங்கேயே நான் இருந்து இருந்தால் நிகழ்ந்திருந்திருக்கலாம் சாப்பாட்டு நடுவில் எழுந்தார் உரிமையாளர் முன் பத்து ரூபாயை நீட்டினார் ஓனர் வேண்டாம் பையில் வையுங்கள் இருக்கட்டும் என்றார் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் மதிய உணவு சாப்பிடலாம் அப்படியே அந்த மனிதர் பத்து ரூபாயை அங்கே வைத்துவிட்டு உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி என நினைக்கிறாய் சுயமரியாதை என்னை விட்டு விலகாதே வருகிறேன் என்று சொன்னதும் ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார் அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்றுவரை வரை ஆறவில்லை அதனால்தான் ஒவ்வொரு துளிரும் கட்டாயம் ஒரு நாள் பழுத்த சருகாகும் என்று கூறப்படுகிறது பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண் போல் காக்க வேண்டும் நமக்கும் இப்படி ஒரு நாள் வரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள கொள்ள மாட்டார்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அனைத்தையும் பகிர விரும்புபவர்களும் பகிருங்கள் யாரேனும் மனம் மாறினால் போதும் மாற்றம் நம்மிடம் இருந்து தொடங்கட்டுமே இன்று முதல் இது ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவிலிருந்து இருந்து மட்டும் நல்லா தெரியுது முதுமை வயசுல தன்னுடைய அப்பா அம்மாவை எவன் ஒருத்தன் தனியா தவிக்க விடுறானோ நிச்சயமா அவனுக்கும் அதே நிலைமை வரும் அப்படின்றது இந்த வீடியோ படிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்